தமிழக அரசு எழுத்தாளர்களுக்கு வழங்குகிற கனவு இல்லம் திட்டத்தின் கீழே எனக்கு ஒரு இல்லம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இது வந்து சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற எழுத்தாளர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய ஒரு கனவு இல்ல திட்டம் இது. இந்த திட்டத்தின் கீழே எனக்கு வந்து இந்த இல்லம் இன்றைக்கு ஒதுக்கி தந்திருக்கிறாங்க. தமிழக அரசு எழுத்தாளர்களையும் கலைஞர்களையும் கொண்டாடுகிற விதத்துல அவர்களுக்கு விரும்பின இடத்துல விரும்பினபடி ஒரு கனவு இல்லத்தை உருவாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. தமிழகம் முழுவதுமே எழுத்தாளர்களை கலைஞர்களை கொண்டாடுகிற விதமாக புத்தக கண்காட்சிகள் நடக்குது, இலக்கிய விழாக்களை நடத்துறாங்க. மாவட்டந்தோறும் கலை இலக்கியத்திற்காக முதன்மையான செயல்பாடுகளாக தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. அதனுடைய மிகப்பெரிய சிறப்பு அம்சமாக தான் நான் இந்த கனவு இல்லம் திட்டத்தை வந்து காணுறேன். இந்த திட்டத்தின் கீழே இது மாதிரி எனக்கு ஒரு இல்லம் ஒதுக்கி சிறப்பித்த தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் என்னோட மனம் நிறைந்த அன்பையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.